கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு அல்வா தான் கிடச்சிக்கிட்டு இருக்கு நம்ம எல்லாருக்கும். முந்தைய ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு தாமானில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சுன்னா மற்ற ஆள் போய் திறக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. இப்போ அதெல்லாம் மறந்துட்டாங்க நினைக்கிறேன். 10 வருஷம் வரைக்கும் 1008, அதுக்கு மேலே 6000 லெவி கட்டுறதுலாம் ரொம்ப கொடுமையான இது. அதெல்லாம் இன்றைக்கி வந்து நம்ம 21வது ஆண்டு கூட்டம், பிரஸ்மாவோட ஆண்டு கூட்டம். நேற்று வந்து பிரிமாஸோட ஆண்டு கூட்டம் நடந்தது, சிறப்பாக நடந்துச்சு. YB Fauziah Timbalan Menteri KPDN வந்து கலந்துக்கிட்டாங்க. நம்மளோட இண்டஸ்ட்ரியில் இப்போ என்ன மெயினான பிரச்சனைனா ஆள் பிரச்சனை தான். YB Siva காலத்தில் வந்து ஒரு ஃபாஸ்ட் ட்ராக்னு சொல்லி நம்ம ஈஸியாக ஆளை கொடுத்தாங்க. அதில் வந்து அந்த காலகட்டத்தில் ரெஸ்டாரண்ட்டில் வந்து மூளைக்கு மூளை ரெஸ்டாரண்டாக போயிடுச்சு இப்போலாம். அது வந்து நம்மளை யோசிச்சு பார்க்க, நம்ம இவ்வளோ ரெஸ்டாரண்ட் வருதா, இதில் வந்து நம்ம சம்பாதிக்க முடியுமா, நமக்கு மற்ற எல்லாம் முந்தைய ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு தாமானில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சுன்னா மற்ற ஆள் போய் திறக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. இப்போ அதெல்லாம் மறந்துட்டாங்க நினைக்கிறேன். அக்கம் பக்கத்தில் திறந்துக்கிட்டு ஒரு சின்ன ஏரியாவில் 4-5 கடை இருக்க போகும்போது ஒரு பீஸ் கேக்கை வந்து 4 பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்றாப்புல போயிடுது. அதெல்லாம் ஒரு எக்கனாமிக்கு நல்லதில்லை, நம்ம சமுதாயத்துக்கு நல்லதில்லை. அந்த மாதிரி இதெல்லாம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் தவிர்த்துக்கணும். இந்த காலகட்டத்தில் வந்து இப்போ ரெஸ்டாரண்ட் ரொம்ப வந்துருச்சு. இப்போ ஊருக்கு போகிற ஆள் ரொம்ப பெரும்பாலும் ஒர்க்கர்ஸ்லாம் வர்றதில்லை. நம்மளோட ப்ரையாரிட்டி வந்து மலேசியன் தான். முடிஞ்ச வரைக்கும் நம்ம மலேசியானை தான் எடுக்கணும். இங்கே சற்று முன் நீங்கள் பார்த்துருப்ப ஒரு 10 வயசு சிறுவன் வந்து எந்த அளவுக்கு ரொட்டியை வீசுகிறான்ட்டு. அவர் ஸ்கூல் லீவ் எடுத்துக்கிட்டு வந்திருக்கான் நம்மளோட ஷோ கட்டுறதுக்கு இன்றைக்கி. அந்த மாதிரி திறமை இருந்துச்சுன்னா நம்ம சமுதாயத்தில் உள்ள இருந்துச்சுன்னா நம்ம போயிடலாம். நான்லாம் அதே மாதிரி வந்தாலும் தான். நான் 60 30 வயசில் கேள்விப்போ எனக்கு இந்த இண்டஸ்ட்ரியை பற்றி சுத்தமாக எதுவுமே தெரியாது, ஜீரோ. ஆனால் நம்ம ஆர்வம் இருக்கிறனால தான் கொண்டு வந்து இன்றைக்கி சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி அக்கறை வந்து எல்லாருக்கும் வரணும். இந்த சற்று முன்பு வந்து நம்ம மெமரண்டம் கொடுத்துருந்தோம் வைபிக்கு. இந்த மெமரண்டம் வந்து எல்லாட்டையும் கொடுத்தாச்சு. பிஎம்எஸ்ட்டு கொடுத்தாச்சு, YB சிஎம்கிட்ட கொடுத்தாச்சு, குசுமாவில் KPDN மினிஸ்டரும் கொடுத்தாச்சு, KDNலேயும் கொடுத்தாச்சு, சைபர்டின் சுற்றி வந்துட்டேன். ஆனால் இது வரைக்கும் ஒரு தெளிவான முடிவு கிடைக்க மாட்டேங்குது. இப்போ நம்ம மெயினாக கேட்குறது எங்களை ரிப்ளேஸ்மெண்ட் கொடுங்கண்டு கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு அல்வா தான் கிடச்சிக்கிட்டு இருக்கு நம்ம எல்லாருக்கும். அதான் ஒரு நல்ல தீர்வு கிடைச்சா நல்லா இருக்கும். அந்த இண்டஸ்ட்ரி பிளேயர்லாம் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க, ஆள் இல்லாமல் ரொம்ப சிரமப்படுறாங்க. சில பேர் பெர்மிட் இல்லாதெல்லாம் யூஸ் பண்ண போகும்போது பிடிபட்டாங்களுக்கு அது பெரிய தண்டையெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது. ஆனால் ஆஃபிஷியலாக வந்து நீங்கள் ஆள் எடுக்கலாம், இந்தந்த கண்டிஷன் போய் கொடுத்துட்டாங்களா யாரும் பாத்தி எடுக்கிறது வேலை இல்லை. ஒழுங்காக எடுத்து நம்ம நிம்மதி யாரும் பண்ணிக்கலாம். அரசாங்கத்துக்கு வந்து இன்கம் டேக்ஸ் கட்டலாம், SST collection பண்ணி கொடுக்கலாம். அந்த நோக்கத்தை நம்ம போய் பார்த்து போய்கிட்டே இருக்கலாம். இந்த கந்தி ஆயன் இருக்குல்ல, கந்தியான் செக்கம் மேமோன்னு சொல்லுவாங்க, ரிப்ளேஸ்மெண்ட். ஆனால் பெரும்பாலும் வந்து 10 வருஷம் கழிச்சு போகிறோன்னா இப்போ இருக்க கண்டிஷன் வந்து 10 வருஷம் தான் வேலை செய்யலாம். ஒரு என்ன இந்த ரெஸ்டாரண்ட் ஒர்க்கர்ஸ் அந்த இதில் மேடை தவிர மேடை வந்து எத்தனை வயசு வரைக்கும் வேலை செய்யலாம். ஆஸ் லாங் நம்மளுக்கு மஜிக்கானுக்கு அந்த மேடு தேவைப்பட்டுச்சுன்னா 55 ஆனாலும் சரி, 60 வயசாக இருந்தாலும் அதை ரெனியூ பண்ணிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி தான் நம்ம எப்படி பண்ணுறோம். நம்ம இண்டஸ்ட்ரிக்கு வந்து அது மாதிரி கொடுங்க. 10 வருஷம் வந்து 10 வருஷம் வரைக்கும் 1800, அதுக்கு மேலே 6000 என்ன லெவி கட்டுறதுலாம் ரொம்ப கொடுமையான இது. அதெல்லாம் அதையும் நம்ம அப்பீல் பண்ணியிருக்கிறோம். இன்னொன்று வந்து நம்ம 10 வருஷத்துக்கு முடிஞ்சு வந்து இந்த 6000 சட்டம் முடிஞ்சு சொன்னான்ல, அதை வந்து மேட்டு மாதிரி நீங்கள் வந்து அதை வந்து எவ்வளோ காலகட்டத்துக்கு நம்மளுக்கு ஒர்க்கர்ஸ் அந்த ஒர்க்கர்ஸ் தேவைப்படுதோ அதே லெவியில் வந்து அந்த அமலுக்கு கொண்டு வரணும். இதெல்லாம் கெபினெட்டில் போய் கெசட் பண்ண சொன்னாங்க. இதெல்லாம் தாராளமாக செய்யலாம். அதை நம்ம எப்படி பண்ணியிருக்கோம். இன்னொன்று என்னென்னா சவுதி UAEலாம் எடுத்து சிங்கப்பூரில் கூட உங்கள் ஒர்க்கர்ஸ் வந்து 2 வருஷம் ரினியூ பண்ணிடலாம். லெஸ்ஸே வந்து வருஷம் வருஷம் நீங்கள் இமிக்ரேஷன் போனால் இப்போ இது எல்லாமே ஆன்லைனில் நடக்குது. இப்போ 2 வருஷத்துக்கு ஒரு ரினியூ பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அந்த நம்ம கடையை மேனேஜ் பண்ணுறதுக்கு. சற்று முந்திலாம் வந்து ஃபோயம் வந்து எவ்ரி 2 இயர்ஸ் தான் போடணும். இப்போ வந்து வருஷம் வருஷம் போட வேண்டியா இருக்குது. இதெல்லாம் எல்லாருக்கும் பேர்டன் தான் இதெல்லாம். இப்போ ஏறத்தாழ வந்து இந்த லெவி, சொக்ஸோ, EPF இதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு தலைக்கு வந்து ரினியூவலுக்கு வந்து 3500 வருது. இது 1800. இதெல்லாம் சேர்த்தோம்னா ஒரு வருஷத்துக்கு 3500 வருது. நம்ம அதுக்கு மேலே நம்ம சாப்பாடு கொடுக்குறோம், அதெல்லாம் கழிச்சிருக்கிறோம். இதை மெயினாக கட்ட வேண்டியதே இவ்வளோ வருது. எல்லோரும் நினைக்கிற என்ன ஃபாரின் ஒர்க்கர்ஸ் எடுத்தால் தான் என்ன நம்ம இண்டஸ்ட்ரியில் வந்து ஃபாரின் ஒர்க்கர்ஸ் தான் ரொம்ப விரும்புகிறாங்க. இந்த லெவி என்ன சம்பளம் குறவாக கொடுக்குறோம் அதெல்லாம். அப்போ அது அந்த மாதிரியே இல்லை. நம்ம கொடுக்குற சம்பளம் தாராளமாக நம்ம மலேசியன் வந்தால் நம்ம சந்தோஷமாக எடுத்துக்கிறோம். ஆனால் யாரும் வர்றா இந்த இண்டஸ்ட்ரிக்கே வர மாட்டேங்கிறாங்களே. டித்தி டிஃபிகல் அது இதுன்னு சொல்கிறாங்க. 3 இருந்துச்சு இப்போ 4 ஆக்கிட்டாங்க. அந்த மாதிரி இல்லை, நம்ம சந்தோஷமாக அது செஞ்சமாக்கு நம்ம இண்டஸ்ட்ரி வந்து நம்ம மலேசியனாக இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்தாலுங்க இன்னும் நல்லா சிறப்பாக செய்யலாம்னு சொல்லலாம்.